ரொம்ப ஓவராக்கும். நான் துபாய்ப்பா. ரெட் முத்து, ஹாய் தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டேன்? ஹாய், நீங்க எந்த ஊர்? அதை நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ, கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஓகே யாஷ் அண்ணா, போயிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். மறக்கா மறக்கா வாங்க அண்ணா. அண்ணியை கேட்டதா சொல்லுங்க. பாய். ஹாய் கிஷோர், சாப்பிட்டாங்களா? நீ எடுத்துக்கல எந்த?
சந்தோஷங்க.
ஆஹா, வாங்க யாஷ் அண்ணா, சாப்பிடலாம் வாங்க. சிப்ஸு காரம் இப்படி தின்ன மாட்டேன் நீ போடி. முகமது நல்லா இருக்கும் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? மரவள்ளி சிப்ஸ் வாங்க சாப்பிடலாம். தம்பி சாப்பிடுறியா? உப்பு நிறைய போட்டாரு எனக்கு. ஹாய், welcome Mohammed brother. ரொம்ப ஹார்டா இருக்கு, படிக்கவே முடியல.
சாப்பிட மாட்டேன்.
ம்ஹும். ஃபுல்லாக முடியும். ஹாய் ரவி பிரதர், வணக்கம்.
అప్లికేషన్ తర్వాత.
ம் ம் ஷார்ட்ஸு போயிருக்கோம். ஷார்ட். ம் மழை வரப்போகுது அங்கே பாரு. நல்லா முடிச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க தெரியல கரண்ட்டு.
ம். வாங்க மாலிக் பிரதர். சிப்ஸ் சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. லட்டு போய் கடையில் வாங்கி சாப்பிடுங்க பிரதர். போங்க, வாங்கிக்கோங்க போங்க. ஹாய் அப்துல். அஸ்வின் சொல்லுங்க. மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் சிப்ஸ் பண்ணுவாங்கல்ல, அது இப்படி இந்த மாதிரி சீவிட்டு வறுப்பாங்கல்ல, தெரியுமா? வந்துட்டான் ஒரு விளக்கெண்ணெய் வந்து விட்டான். ராஜ்குமார் Dubai brother.